கலக்கப் போவது யாரில் அறிமுகமான பாலா மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தலா ரெண்டு லட்சம் உதவி செய்துள்ளார். அதே இரண்டு நாட்களுக்கு பிறகு மறுபடியும் தனது சொந்த பணம் மூன்று லட்சத்தை ஏழை மக்களுக்காக செலவு செய்துள்ளார். அரிசி மற்றும் பண உதவிகளை செய்துள்ளார். இவர் முன்னரே ஏழை மக்களுக்காக ஆதரவற்றவர்களுக்கு இலவச கல்வி மற்றும் உதவிகள் செய்துள்ளார் மற்றும் மலைவாழ் மக்களுக்கு இலவசமாக ஆம்புலன்ஸ் உதவிகள் செய்துள்ளார். இவர் தனது வருமானத்தை ஏழை மக்களுக்காக செலவு செய்கிறார். kpy Bala தனது சிறு வருமானத்தை ஏழை மக்களுக்காக செலவு செய்வது அபூர்வம். இவரை ராகவா லாரன்ஸ் ஒரு மேடையில் பாராட்டவும் செய்துள்ளார். இவர் தனது வருமானத்தின் மூலமாக அனைவருக்கும் உதவுவது பெருமை.